கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இன்றைக்கு தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாவது வசனமும் இரண்டாவது வசனமும். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி ரொம்ப ஏழ்மையான பாட்டி, கடவுள் மேல் நம்பிக்கை உள்ள ஒரு பாட்டி. அப்போ தினந்தோறும் சமைச்சு வச்சுட்டு சாப்பிட்டு மீதி இருக்கிறத அப்படியே பானையில் வச்சுட்டு போய் படுக்க போயிடுவாங்க. இந்த திருடன் வந்து இரவு நேரத்தில் வந்து பாட்டி சமைத்து வைத்திருக்கிற சாப்பாட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு அவன் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டு போயிடுவான். இது இது மாதிரி பல நாட்கள் செய்துக்கிட்டே வந்தான். இந்த பாட்டி எங்கேயாவது வேலைக்கு போயிடுற நேரத்தில் பகல் நேரத்தில் கூட சாப்பாடு வைக்காமல் எடுத்துன்னு போயிடுவான். இதை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட, அந்த ஊரில் இருக்கிற ராஜா கிட்ட போய் முறையிடுறதுக்காக போயிட்டுருக்காங்க. போகும்போது இந்த குளத்தில் இருக்கிற மீன் வந்து பார்த்து இந்த பாட்டியை பார்த்து சொன்னிச்சான், பாட்டி பாட்டி எங்கே போகிறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி இந்த திருடன் கதையெல்லாம் சொன்னிச்சான். பாட்டி எங்கள் வீட்டுக்கு போகும்போது என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்ச்சான். சரிப்பா அப்படின்ச்சான். கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த ரோட்டில் சாணி இருந்துச்சான். அந்த சாணி பார்த்து சொன்னிச்சான், பாட்டி பாட்டி எங்கே போகிறீங்க? இந்த மாதிரி இந்த திருடன் கதையெல்லாம் சொன்னிச்சேன், சாப்பாட்டெல்லாம் அந்த திருடன் தூக்கிட்டு போயிடுறான் அப்படின்ட்டு. நீ போகும்போது வீட்டுக்கு போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு போ என்ன அப்படின்ச்சான். இன்னும் கொஞ்சம் தூரம் அரண்மனைக்கிட்ட போகிறதுக்குள்ளே ஒரு கத்தி ஒன்று கீழே கிடந்தது. அந்த கத்தி சொன்னிச்சான், பாட்டி பாட்டி எங்கே போகிறீங்க அப்படின்ச்சு. இப்போ நடந்த சங்கதியெல்லாம் அந்த கத்திக்கிட்ட சொன்னிச்சான், இந்த திருடன் இந்த மாதிரி பண்ணிட்டான், போகும்போது நீங்கள் வீட்டுக்கு போகும்போது என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்ச்சான். அப்போ அரண்மனைக்கு போனால் அரண்மனையில் ராஜா இல்லை. ராஜா வந்து வெளியூருக்கு போயிட்டாராம். அந்த சிப்பாய்கள் சொன்னாங்களா, ராஜா இல்லை, அவர் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி. அப்போ திரும்பி கடவுளோடு, ஆண்டவரே நீங்கள் என்னை காப்பாற்றுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருந்துதான். அப்போ வரும்போது அந்த கத்தி சொன்னிச்சான், என்னை எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்க, ஒரு பையில் போட்டுக்க அப்படின்ச்சான். அப்போ உடனே கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த சாணி என்னை என்னை எடுத்து இன்னொரு பையில் போட்டுக்க அப்படின்ச்சான். அதுவும் போட்டுக்கிட்டுச்சான். இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே மீன் பார்த்து கூப்பிட்டுச்சான், என்னையும் தூக்கிட்டு என்னையும் எடுத்து பையில் போட்டுக்க அப்படின்ச்சான். இப்போ எல்லாம் வீட்டுக்கு போனோடனே போகும்போது வெளியிலே சொன்னிச்சான், கத்தி சொன்னிச்சான், என்னை வாசப்படியிலே போட்டுரு வெளியிலே போட்டுரு அப்படின்ச்சான். அப்படின்ட்டான். அடுத்து கொஞ்சம் தூரம் உள்ளே போனோடனே பாட்டிகிட்ட சொன்னிச்சான், அந்த சாணி சொன்னிச்சான், இந்த என்னை எடுத்து இந்த இடத்துல போட்டு விட்ரு அப்படின்னுச்சான்.
அந்த வாசப்படியை தாண்டினோடனே என்னை போட்டுரு அப்படிச்சான். கொஞ்சம் தூரம் போனோடனே உள்ளே போனோடனே பாட்டிக்கிட்ட மீன் சொன்னிச்சான், என்னை எடுத்து அந்த பானைக்குள்ளே போட்டுரு அப்படின்ச்சான். சரி, நைட்டு பாட்டி போய் படுக்க போயிடுச்சு. போயிட்டு வந்தால் திருடன் வரான். வந்தவுடனே நேராக பானைக்குள்ளே போனோடனே கையை விட்டோடனே மீன் லபக்குன்னு நல்லா கடிச்சிருச்சு. கடித்தோடனே ஐயோ அம்மான்னு கத்திட்டான். கத்தினோடனே ஓடி வரான். வந்து வந்தோடனே வர வழியில் சாணி வலிக்கு கீழே விழுந்துட்டான். பொத்துன்னு விழுந்துட்டான். விழுந்துட்டு எழுந்திரிச்சு தப்பிச்சு ஓடும்போது வாசலில் இருந்த கத்தி அவன் காலை வெட்டிருச்சு. வெட்டினோடனே பார்த்தீங்கன்னா ஐயோ அம்மான்னு கத்தோடனே ஊரில் இருந்த மக்கள்லாம் ஓடி வந்துட்டாங்க. வந்து அந்த திருடனை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. அப்படி தான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் ஏற்ற சமயத்தில் கர்த்தர் உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்பது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒரு சமயம் தாவீதை பிடிப்பதற்காக சவுலின் இராணுவம் வந்து அந்த மாகோன் வனாந்திரத்தில் அவனை சுற்றி வளைந்து கொண்டார்கள். ஐயோ, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, உம்மை நம்பிதானே வந்தேன், அப்பா என்னை காப்பாற்றுங்கப்பான்னு சொல்லி மனசுக்குள்ளே அவன் சொல்லிக்கிட்டே இருந்தான். திடீர்னு அந்த நேரத்தில் ஒரு ஆள் வந்து, ராஜா இப்போ நீங்கள் தாவீதை பிடிக்காதீங்க, நம்ம தேசத்தில் வந்து பெலிஸ்தர் படையெடுத்து வந்திருக்காங்க, அதனால் தாவீதை பிடிக்கிறதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த நேரத்தில் ராஜா தன்னுடைய சேவகர்களோடு திரும்பி தேசத்துக்கு போயிட்டான். தாவீது பெருமூச்சு விட்டு கர்த்தர் அவனை காப்பாற்றினார். எல்லா பிரச்சனைகளும் உங்களை வளர்ந்து கொண்டாலும் ஏற்ற நேரத்தில் உங்களையும் கர்த்தர் காப்பாற்றுவார். எல்லா பிரச்சனைகளிலிருந்து கர்த்தர் இன்னைக்கு உங்களை விடுதலை ஆக்குகிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டாலும், எவ்வளோ துன்பங்கள் அவர்களை வளைந்து கொண்டாலும், ஏற்ற நேரத்தில் உதவியை பரலோகத்திலிருந்து அனுப்பி ஆண்டவரே தாவீதை காப்பாற்றினது போல ஒவ்வொருவரையும் காப்பாற்றுங்க. அவர்களை ஆசீர்வதிங்க. வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க. ஒரு குறைவில்லாமல் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.